ஹே ஹாய், வணக்கம். So good morning, have a great day. இன்றைக்கான எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்த்துடலாம். நாற்பதாவது நாள், நாற்பது நாள் முடிஞ்சுச்சு. நிறைய கேள்விகள் வந்து நம்ம படிச்சுக்கிட்டே வரோம். அதனால் எப்போதும் நம்ம சொல்கிறது போல் தினம் தினம் அந்த கேள்விகளை படிக்க முயற்சி பண்ணுங்கள். அதுதான் வந்து ஒரு சிறந்த பழக்கம். மொத்தமாக சேர்த்து வச்சு ரெண்டு நாள் மூணு நாள் படித்து அப்புறம் அந்த ரெண்டு மூணு நாள் நாலாச்சு அஞ்சாகி அது போல் வந்து எடுத்துகிட்டு போகாதீங்க. தினம் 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 அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிச்சு பழகுங்க. அதுதான் இருக்கிறதுலே சிறந்த ஹேபிட். நீங்கள் இந்த நூறு நாள், இப்போ நாற்பதாவது நாளில் இருக்கோம், இது போல் நீங்கள் நூறு நாளைக்கான புத்தகத்தை முன்கூட்டியே வாங்கிக்கலாம். அதற்கு வந்து ருபீஸ் செவன் டபுள் நைன். நீங்கள் வந்து நம்மளோட institute number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு அந்த பே பண்ணதுக்கான ரெசிப்ட் அல்லது ஸ்க்ரீன்ஷாட் வந்து நீங்கள் இந்த இன்ஸ்டியூட் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். புத்தகத்தை கொரியர் பண்ணிவிடுவாங்க. யூனிட் சிக்ஸு யூனிட் சிக்ஸ்லேருந்து இப்போ வந்து இருபது கேள்வின்னு சொல்லியிருக்காங்க சிலபஸில். நீங்கள் வெயிட்டேஜ் பிரித்து போட்டாங்க, அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அது ரிலேட்டடாக நீங்கள் புத்தகம் வாங்கிக்கணும்னா rupees five double nine pay பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். சேம் நம்பர், அதே நம்பருக்கு வந்து பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா கொரியர் பண்ணிடுவாங்க. சரி, ஓகே டன். நாற்பதாவது கேள்விக்கான நாற்பதாவது நாளுக்கான கேள்விகள் படிச்சிடலாம். பிரித்தெழுதுக. எப்போதுமே இந்த பிரித்தெழுதுக வந்து ஒரு பெரும் பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கும். ஏதாவது ஒரு கேள்வி வந்து இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு சொல்லி ஏதாவது ஒரு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது நம்ம சைடில் ஆன்சர்ஸ் மாற்ற வேண்டியது இருந்ததுன்னா, நான் ஏதாவது இதில் தவறாக கொடுத்துருந்தேன்னா நம்மளோட Telegram channel G K Shankar S H A N K A R learning institute L E A R N I N G G K Shankar learning institute அப்படிங்கிற நம்ம டெலிகிராம் சேனலில் தான் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கம்யூனிகேட் பண்ணுறேன். அதனால நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஃபர்தராக தகவல் அந்த மாதிரி இருந்ததுன்னா நான் வந்து அதில் கம்யூனிகேட் பண்ணிடுறேன். சரி, முதல்ல கேள்வியை படிச்சிடுறேன், உள்வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பதில் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு குற்றம் இல்லாதவர், அதுக்கடுத்ததில் சிறப்புடையார், அடுத்து கைப்பொருள் கைப்பொருள், அதுக்கடுத்ததில் மானமில்லா, அடுத்து பசியின்றி பசியின்றி, அதுக்கடுத்து படிப்பறிவு படிப்பறிவு, அடுத்து காட்டாறு காட்டாறு, அதுக்கடுத்ததில் அறிவுடைமை, அதுக்கடுத்ததில் இவை எட்டும் இவை எட்டும், அடுத்து நன்றி அறிதல் நன்றி அறிதல். ஸோ இப்போ இதற்கான பதில் எல்லாம் பார்க்கலாம். குற்றம் இல்லாதவர் அப்படின்னா குற்றம் கூட்டல் இல்லாதவர், குற்றம் கூட்டல் இல்லாதவர். சிறப்புடையார் அப்படின்னா சிறப்பு கூட்டல் உடையார். அதுபோல் கைப்பொருள் அப்படின்னா கை கூட்டல் பொருள். மானமில்லா அப்படின்னா மானம் கூட்டல் இல்லா. பசியின்றி அப்படின்னா பசி கூட்டல் இன்றி. அதுபோல் படிப்பறிவு படிப்பறிவு அப்படின்னா படிப்பு கூட்டல் அறிவு. காட்டாறு அப்படின்னா காடு கூட்டல் ஆறு. அறிவுடைமை அப்படின்னா அறிவு கூட்டல் உடைமை. இவை எட்டும் அப்படின்னா என்ன சொல்கிறேன், இவை கூட்டல் எட்டும். அதுபோல் நன்றி அறிதல் அப்படின்னா நன்றி கூட்டல் அறிதல், நன்றி கூட்டல் அறிதல். ப்ராப்பராக ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்ப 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 இதை வந்து படிங்க. அப்போ தான் வந்து அது வந்து நமக்கு ப்ராப்பராக ஞாபகம் இருக்கும். கவனமாக வந்து நம்ம வந்து அதை பரீட்சையில் சரியாக எழுத முடியும். இன்னொரு முறை படிச்சிடறேன், கவனிச்சிருங்க. குற்றம் இல்லாதவர்னா என்ன சொல்கிறோம்? குற்றம் கூட்டல் இல்லாதவர். சிறப்புடையார் அப்படின்னா சிறப்பு கூட்டல் உடையார். கைப்பொருள் அப்படின்னா கை கூட்டல் பொருள். மானமில்லா அப்படின்னா மானம் கூட்டல் இல்லா. பசியின்றி அப்படின்னா பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு அப்படின்னா படிப்பு கூட்டல் அறிவு. காட்டாறு அப்படின்னா காடு கூட்டல் ஆறு. அறிவுடைமை அப்படின்னா அறிவு கூட்டல் உடைமை உடைமை. இவை எட்டும் அப்படின்னா இவை கூட்டல் எட்டும். நன்றி அறிதல் அப்படின்னா நன்றி கூட்டல் அறிதல். ஓரெழுத்து ஒரு மொழி இரண்டாவது யூனிட் பார்த்துடலாம். இந்த ஓரெழுத்து ஒரு மொழி இதில் வந்து முதல்ல நான் கேள்விகள் எல்லாம் படிச்சிடுறேன், அப்புறம் அதற்கு என்ன பொருள் அப்படிங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நா நெடில், அதுக்கு அடுத்ததில் நீ நெடில், அடுத்து நே நெடில், அதுக்கு அடுத்ததில் நை நெடில், அதுக்கு அடுத்ததில் நோ குரில், அதுக்கு அடுத்ததில் நோ நெடில், அதுக்கு அடுத்ததில் பா நெடில், அடுத்து பூ நெடில், அதுபோல் அடுத்து பே நெடில், அடுத்ததில் பை பை நெடிலாக குறிலான்னு முதல்ல தெரியணும். சரி, ஓகே டன். இப்போ இதில் வந்து இது பார்த்துடலாம். அதாவது நான் நான் நெடில் அப்படிங்கிற எழுத்துக்கு என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ நான் நெடிலுக்கு வந்து நாக்கு, நடு, அயலர், நான், அப்புறம் நாவு. நாக்கு, நடு, அயலர், நான், அப்புறம் நாவு. நீ அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னு பார்த்துடலாம். முன்னிலை, அப்புறம் ஒருமை. முன்னிலை அப்புறம் ஒருமை. நே அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னு பார்த்துடலாம். அன்பு, அருள், நேயம். அன்பு, அருள், அப்புறம் நேயம். நை அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா நைதல், வருந்துதல், இகழ்ச்சியை குறிப்பது அல்லது இழிவு. நைதல், வருந்துதல், இகழ்ச்சியை குறிப்பது அல்லது இழிவு. நோ குருள் அப்படின்னா துன்பம் அல்லது நோய். துன்பம் அல்லது நோய். நோ நெடில் அப்படின்னா வறுமை அல்லது துக்கம். வறுமை அல்லது துக்கம். பா நெடில் அப்படின்னா பாட்டு, அழகு, பாதுகாப்பு, செய்யுள், அப்புறம் எழுத்து. பாட்டு, அழகு, பாதுகாப்பு, செய்யுள் அல்லது எழுத்து. பூ நெடில் அப்படின்னா மலர், பூமி, பிறப்பு, கூர்மை மற்றும் பெண். மலர், பூமி, பிறப்பு, கூர்மை மற்றும் பெண்ணை குறிக்குது. பே நெடில் அப்படிங்கிறது நுரை, மேகம், அச்சம் போன்ற பொருள்களை தருது. பை நெடில் அப்படிங்கிறது பசுமை, கைப்பை, இளமை, பையன் அப்படிங்கிற பொருள் எல்லாம் வருது. இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக கேட்டுருங்க. நா நெடில் அப்படின்னா நாக்கு, நடு, அயலர், நான், நாவு. அதுபோல் நீ நெடில் அப்படின்னா முன்னிலை, ஒருமை. நே நெடில் அப்படின்னா அன்பு, அருள், நேயம். அன்பு, அருள், நேயம். நை அப்படின்னா நைதல், வருந்துதல், இகழ்ச்சியை குறிப்பது. நை அப்படின்னா நைதல், வருந்துதல், இகழ்ச்சியை குறிப்பது. நோ குருள் அப்படின்னா துன்பம் அல்லது நோய். துன்பம் அல்லது நோய். நோ நெடில் அப்படின்னா வறுமை அல்லது துக்கம். அதுபோல் பா நெடில் அப்படின்னா பாட்டு, அழகு, பாதுகாப்பு, செய்யுள், எழுத்து. அதுபோல் பூ நெடில் அப்படின்ட்டுனா மலர், பூமி, பிறப்பு, கூர்மை, பெண்.
அதுபோல் அடுத்து பே நெடில் அப்படின்னா நுரை, மேகம், அச்சம். நுரை, மேகம், அப்புறம் அச்சம். அதுபோல் பை அப்படின்னா பசுமை, கைப்பை, இளமை, இந்த பையன் அப்படிங்கிற பொருள். ஸோ இதெல்லாம் குறிக்குது. அடுத்து மரபு பிழை நீக்குதல். என்ன பதில்னு, அதாவது என்ன கேள்வின்னு பார்த்துட்டு வந்துடும், பதில் என்னென்னு யோசிச்சு பாருங்கள் அல்லது கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடுத்தது போயிடலாம். தென்றல், பாடல், அதுபோல் அடுத்து வந்து பழம், தோசை, தேனை, பழம், தோசை, தேனை, அப்புறம் உணவு, அதுபோல் அடுத்து வந்து நீர், பூ, அப்புறம் வெற்றிலை, அப்புறம் நெல். ஸோ இப்போ இதற்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். தென்றல் அப்படின்னா வீசும், அதுபோல் பாடல் அப்படின்னா இயற்று, அதுபோல் பழம் அப்படின்னா தின், அதுபோல் தோசை, தோசை அப்படின்னா சுடு, அதுபோல் தேனை அப்படின்னா தேனை நக்குதல், அதுபோல் உணவு அப்படின்னா பரிமாறு, அதுபோல் நீர் அப்படின்னா குடி, பூ அப்படின்னா பறித்தல், அதுபோல் வெற்றிலை அப்படின்னா கிள்ளுதல், அதுபோல் நெல் அப்படின்னா தூற்று தூற்று. ஸோ இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கேளுங்க. தென்றல் வீசும், பாடல் இயற்று, அதுபோல் பழம் தின், தோசை சுடு, தேனை நக்கு, அதுபோல் உணவு பரிமாறு, அதுபோல் நீர் குடி, பூ பறித்தல், வெற்றிலை கிள்ளுதல், நெல் தூற்று. கலைச்சொற்கள் பார்த்துடலாம். ஒரு மாதிரி ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் யோசித்து பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னவா இருக்குன்னு கவனித்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கேள்வியை படிச்சிட்றேன். Integrity, rational, reform, integrity, rational, reform, அதுக்கடுத்ததில் அப்ஜெக்டிவ், அப்புறம் கான்ஃபிடன்ஸ், அப்புறம் டாக்டரேட். அப்ஜெக்டிவ், கான்ஃபிடன்ஸ், டாக்டரேட். அதுக்கடுத்ததில் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், அப்புறம் டபுள் ஓட்டிங், அதுக்கடுத்ததில் யூனிவர்சிட்டி, யூனிவர்சிட்டி, அதுக்கடுத்ததில் அக்ரிமெண்ட், யூனிவர்சிட்டி, அதுக்கடுத்ததில் அக்ரிமெண்ட், அக்ரிமெண்ட். அப்போ இன்டெகிரிட்டி அப்படின்னா நேர்மை, இன்டெகிரிட்டி அப்படின்னா நேர்மை, ரேஷ்னல் அப்படின்னா பகுத்தறிவு, ரேஷ்னல் அப்படிங்கிறது பகுத்தறிவு, ரிஃபார்ம் அப்படின்னா சீர்திருத்தம். இன்டெகிரிட்டி நேர்மை, ரேஷ்னல் பகுத்தறிவு, ரிஃபார்ம் அப்படின்னா சீர்திருத்தம், அப்ஜெக்டிவ் அப்படின்னா குறிக்கோள், அதுபோல் கான்ஃபிடன்ஸ் அப்படின்னா நம்பிக்கை, டாக்டரேட் அப்படின்னா முனைவர் பட்டம், அதுபோல் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் அப்படின்னா வட்டமேஜை மாநாடு, டபுள் ஓட்டிங் அப்படின்னா இரட்டை வாக்குரிமை, யூனிவர்சிட்டி அப்படின்னா பல்கலைக்கழகம், அக்ரிமெண்ட் அப்படின்னா ஒப்பந்தம். ஸோ தெளிவாக படிச்சிடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இன்டெகிரிட்டி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நேர்மை, ரேஷ்னல் பகுத்தறிவு, ரிஃபார்ம் சீர்திருத்தம், அதுபோல் அப்ஜெக்டிவ் அப்படின்னா குறிக்கோள், கான்ஃபிடன்ஸ் அப்படின்னா நம்பிக்கை, டாக்டரேட் அப்படின்னா முனைவர் பட்டம், ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் அப்படின்னா வட்டமேசை மாநாடு, அதுபோல் டபுள் ஓட்டிங் அப்படின்னா இரட்டை வாக்குரிமை, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், அக்ரிமெண்ட் அப்படின்னா ஒப்பந்தம். அடுத்தது போவோம், பழமொழிகளை பழமொழிகளை பூர்த்தி செய்தல். நான் அப்படியே முழுமையாக படிச்சிட்றேன், ஒரு ரெண்டு முறை வாசிக்கிறேன், காது கொடுத்து ப்ராப்பராக கேட்டுருங்க. முயற்சி திருவினையாக்கும், சுவர் இருந்தால்தானே சித்திரம் வரைய முடியும். அதுபோல் அறிவே ஆற்றல், அறிவே ஆற்றல். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. அதுபோல் வருமுன் காப்போம். அதுபோல் சுத்தம் சோறு போடும், பருவத்தே பயிர் செய். அதுபோல் பசித்து புசி. அதுபோல் இறக்கும் காலம் வந்தால் பிறக்கும் ஈசலுக்கு சிறகு, இறக்கும் காலம் வந்தால் பிறக்கும் ஈசலுக்கு சிறகு. எறும்புக்கு தெரியாத கரும்பு இல்லை, எறும்புக்கு தெரியாத கரும்பு இல்லை. சரி, ஓகே டன். ஸோ இப்போ இதை பார்த்துருவோம். இன்னொரு முறை படிக்கிறேன், கேட்டுருங்க. முயற்சி திருவினையாக்கும், சுவர் இருந்தால்தானே சித்திரம் வரைய முடியும். அதுபோல் அறிவே ஆற்றல். அதுபோல் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. வருமுன் காப்போம். அதுபோல் அடுத்து சுத்தம், சுத்தம் சோறு போடும், பருவத்தே பயிர் செய், சுத்தம் சோறு போடும். அடுத்து பருவத்தே பயிர் செய். அடுத்து பசித்து புசி, இறக்கும் காலம் வந்தால் பிறக்கும் ஈசலுக்கு சிறகு. அதுபோல் எறும்புக்கு தெரியாத கரும்பு இல்லை, எறும்புக்கு தெரியாத கரும்பு இல்லை. அடுத்து பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல், ஆறாவது யூனிட்டு. அதுவுமே அப்படிதான். ஒரு மாதிரி அந்த கேள்விகளை ஃபஸ்ட்டு படிச்சுக்கிட்டு வந்துடுறேன், அப்புறம் பதில் என்னவாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படி அடுத்து போயிடலாம். ஃபஸ்ட்டு அட்வைஸ், அதுக்கடுத்ததில் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட், அடுத்து வாசிக்கும், அதுக்கடுத்ததில் சக்ஸஸ், அதுக்கடுத்ததில் அஸ்தட்டிக், அப்புறம் பயாலஜி, அப்புறம் கிளாசிக்கல் லாங்குவேஜ், அதுக்கடுத்ததில் க்ரீன் ரூம், அடுத்து இன்ஸ்டிங்க்ட், அடுத்து ஆர்டர் ஆஃப் நேச்சர். ஸோ இப்போ இதற்கான தமிழ் சொல்லெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து அட்வைஸ் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? அறிவுரை. அதுபோல் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட் அப்படின்னா மழைநீர் சேகரிப்பு. வாசிக்கும் அப்படின்னா படிக்கும். சக்ஸஸ் அப்படின்னா வெற்றி. அஸ்தட்டிக் அப்படின்னா இயற்கை வனப்பு. பயாலஜி அப்படின்னா உயிர் நூல். கிளாசிக்கல் லாங்குவேஜஸ் அப்படின்னா உயர்தனி செம்மொழி. க்ரீன் ரூம் அப்படின்னா பாசறை. அதுபோல் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னா இயற்கை அழிவு, இயற்கை அழிவு, இன்ஸ்டிங்க்ட் இல்லையா? அதுபோல் ஆர்டர் ஆஃப் நேச்சர் அப்படின்னா இயற்கை ஒழுங்கு, இயற்கை ஒழுங்கு. சரி, ஓகே டன். இப்போ இது ஒரு முறை படிச்சிடறேன். அட்வைஸ் அறிவுரை, ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட் மழைநீர் சேகரிப்பு, வாசிக்கும் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? படிக்கும். சக்ஸஸ் அப்படின்னா வெற்றி. அஸ்தட்டிக் அப்படின்னா இயற்கை வனப்பு. பயாலஜி அப்படின்னா உயிர்நூல். கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னா உயர்தனி செம்மொழி. க்ரீன் ரூம் அப்படின்னா பாசறை. இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னா இயற்கை அழிவு. ஆர்டர் ஆஃப் நேச்சர் அப்படின்றனா இயற்கை அழிவு இல்லை, இது வந்து இயற்கை அறிவுன்னு தான் வரணும். இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னா நம்ம வந்து நமக்கான ஒரு இன்ஸ்டிங்க்ட் இருக்குன்னு தானே சொல்கிறோம். இது மட்டும் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். த்ரீ நைன்ட்டி நைன் யூனிட் சிக்ஸுன்னு சேர்த்து அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யூனிட் சிக்ஸு கேள்வி எண் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்னு போட்டு இதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள் என்னன்னு சொல்லிட்டு. சரி, ஓகே. இது போல் அடுத்து திருக்குறள் தொடர்பான செய்திகள். திருக்குறள் தொடர்பான செய்திகள். முதல் இல்லாருக்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பில்லாருக்கு இல்லை நிலை. இதுதான் குறள். பதில் என்னன்னு பார்த்துருவோம். முதல் இல்லாருக்கு ஊதியம் இல்லை. ஓகே, ஸோ அப்போது முதல் இல்லாருக்கு ஊதியம் இல்லை. ஊதியம்ங்கிறதா நம்ம டேஷ் விட்டு அந்த இடத்துல என்ன வரும்னு கேட்டிருந்தோம், அதான் கேள்வி. முதல் இல்லாருக்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பில்லாருக்கு இல்லை நிலை. கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஊதியம். அதுபோல் யாருடைய நட்பை கைவிடுவது பலரை பகைத்து கொள்வதனை விட பன்மடங்கு தீமையுடையது என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அடுத்தடுத்த கேள்வி, எல்லா கேள்விகளையும் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் இதற்கெல்லாம் ஆன்சர் பார்க்கலாம். அதுபோல் அடுத்து தூங்காது செய்யும் வினை. குறட்பாவில் வினை என்னும் சொல்லின் பொருள் எது யாது? தூங்காது செய்யும் வினை, இதில் வினை குறட்பாவில் வினை என்னும் சொல்லின் பொருள் யாது? முழு குறளையும் கமெண்ட் பண்ணுங்கள், அது வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுக்கடுத்துல பகையகத்து பேடிகை ஒல்வாள் அவையகத்து அஞ்சுமவன் கற்ற நூல். பொருள் புரியுதுன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு ஒருத்தன் கல்வி கற்றுக்கிட்டான் அப்படின்ட்டுனா அவன் போய் வந்து அவை கற்றோர்கள் இருக்கக்கூடிய அவையில் பேசணும். பேச பயப்படுறான் அப்படின்ட்டுனா வாள் பிடிக்க, அதாவது வாள் சுற்ற தெரியாத ஒருத்தங்க கையில், சரியாக சொல்லணும்னா இங்கே வந்து பேடிகை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒல்வாள் அவங்க கையில் இருக்கக்கூடிய வாள் போல் அந்த மாதிரி வந்து சொல்கிறாரு. குறட்பாவில் ஒல்வாள் என்பதன் பொருள் கூறுக. சரி, இதுபோல் அடுத்து பொருள் கூறணும். என்னென்னது? இருள், இடையூறு, தீயச்சம், கவுள், யாத்து. இருள், இடையூறு, தீயச்சம், கவுள், யாத்து, இதற்கெல்லாம் வந்து பொருள் சொல்லணும். இதுபோல் அடுத்து கண்ணோட்டம் பொருள் கூறுக. கண்ணோட்டம் அப்படின்னா என்ன பொருள் சொல்லணும். அடுத்து கண்கள் இருந்தும் குருடர்களாக கருதப்படுபவர்கள் யார் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். கண்கள் இருந்தும் குருடர்களாக கருதப்படுபவர்கள் யார் என யார் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அதுபோல் அடுத்து யாருடைய நட்பை ஆராய்ந்து அறிந்து ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். யாருடைய நட்பை ஆராய்ந்து அறிந்து ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அதுபோல் அடுத்தது நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். இக்குறட்பாவில் நயம் என்னும் சொல்லின் பொருள் யாது? நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். இக்குறட்பாவில் நயம் என்னும் சொல்லின் பொருள் யாது? அதுபோல் அடுத்து தம்மர் பெரியார் தமரா ஒழுகுதல், ஒரு டேஷ் கொடுத்து எல்லாம் தலை. தம்மர் பெரியார் தமரா ஒழுகுதல் எல்லாம் டேஷ் கொடுத்து எல்லாம் தலை. இது வந்து நம்ம இந்த கோடிட்ட இடத்தை நிரப்பணும். ஸோ அப்போ இதற்கான பதில் எல்லாம் என்னன்னு பார்ப்போம். இதில் வந்து முதல் இல்லாருக்கு ஊதியம் இல்லை, சார்பில்லாருக்கு இல்லை நிலை, இதை வந்து சொல்லியிருந்தோம். இதுபோல் அடுத்த குறளில் யாருடைய நட்பை கைவிடுவது பலரை பகைத்து கொள்வதனை விட பன்மடங்கு தீமையுடையது என வள்ளுவர் கூறுகிறார். அப்படின்னா நல்லவர்கள், நல்லவர் நட்பை கைவிடுவது பலரை பகைத்து கொள்வதை விட அதிக தீமை தரும். அதுபோல் தூங்காது செய்யும் வினை, குறட்பாவில் வினை என்னும் சொல்லின் பொருள் யாது அப்படின்னா செயல். அதுபோல் பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சுபவன் கற்ற நூல் அப்படின்னா நுட்பமான அறிவுடையவர். இதில் வந்து பர்டிகுலராக ஒள்வாள் அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுது அப்படின்னா நுட்பமான அறிவுடையவர். அதுபோல் அடுத்து பொருள். இருள் அப்படின்னா என்ன அப்படின்னா மயக்கம். இடையூறு அப்படின்னா துன்பம் கமா தடை. இடையூறு அப்படின்னா துன்பம் கமா தடை. தீயச்சம் அப்படின்னா பெரும் கேடு. இருள் அப்படின்னா மயக்கம், இடையூறு அப்படின்னா துன்பம் கமா தடை, தீயச்சம் அப்படின்னா பெரும் கேடு, கவுள் அப்படின்னா கன்னம், யாத்து அப்படின்னா கட்டுவது, யாத்து அப்படின்னா கட்டுவது. இருள் அப்படின்னா மயக்கம், இடையூறு அப்படின்னா துன்பம் கமா தடை, தீயச்சம் அப்படின்னா பெரும் கேடு, கவுள் அப்படின்னா கன்னம், யாத்து அப்படின்னா கட்டுவது. அதுபோல் அடுத்து கண்ணோட்டம் பொருள் கூறுக. கண்ணோட்டம் அப்படின்னா அழகு, அன்பு, இரக்கம். கண்ணோட்டம் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்ட்டுனா அழகு, அன்பு, இரக்கம். அதுபோல் அடுத்து கண்கள் இருந்தும் குருடர்களாக கருதப்படுபவர்கள் யார் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். கண்கள் இருந்தும் குருடர்களாக கருதப்படுபவர்கள் யார் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா கண்ணோட்டம் இல்லாதவர்கள். கண்ணோட்டம் இல்லாதவர்கள். கண்ணோட்டம்னா என்னன்னு சொல்லியிருந்தீங்க, அழகு, அன்பு மற்றும் இரக்கம், பர்டிகுலராக இரக்கம். சரி, ஓகே. அடுத்து யாருடைய நட்பை ஆராய்ந்து அறிந்து ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அறநெறி அறிந்து அறவழியில் தெளிந்த முதிர்ச்சியுடையோர் நட்பினை. அறநெறி அறிந்து அறவழியில் தெதிர் தெரிந் தெளிந்த முயற்சியுடையோர் நட்பு. அதுபோல் அடுத்து நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். இக்குறட்பாவில் நயம் என்னும் சொல்லின் பொருள் யாது? இக்குறட்பாவில் நயம் என்னும் சொல்லின் பொருள் யாது? நயம் அப்படின்னு என்னது? விருப்பம். நயம் அப்படின்னா விருப்பம். தம்மர் பெரியார் தமரா ஒழுகுதல். பதில் என்ன சொல்றாங்க? வன்மையுள் எல்லாம் தலை. தம்மர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. இந்த குறளுக்கு பொருள் சொல்லுங்க. அதுக்கப்புறம் இந்த குறளோட இந்த நம்ம நிரப்பியிருக்கக்கூடிய வார்த்தையெல்லாம் என்னன்னு புரியும். பொருள் படித்து வைங்க, அசைன்மெண்ட்டாக எடுத்துகிட்டு பொருள் படிங்க. ஒரு சில குறளை தேடி தேடி படிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். விருப்பம் இருந்ததுன்னா தேடி படித்து பாருங்கள். சரி, நான் மறுபடியும் இதை வந்து முழுமையாக படிச்சிட்றேன், தெளிவாக கேளுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து முதல் இல்லாருக்கு ஊதியம் இல்லை, ம மதலையாம் சார்பில்லாருக்கு இல்லை நிலை. அதுபோல் அடுத்து யாருடைய நட்பை கைவிடுவது பலரை பகைத்துக் கொள்வதனை விட பன்மடங்கு தீமை உடையது என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். நல்லவர். தூங்காது செய்யும் வினை. குறட்பாவில் வினை என்ற சொல்லின் பொருள் யாது அப்படின்னா செயல். பகையகத்து பேடிகை ஒல்வால் அவையகத்து அஞ்சுபவன் கற்ற நூல் அப்படின்னா நுட்பமான அறிவுடையவர். அதுபோல் பொருள் கூறுகை இருள்னா மயக்கம், இடையூறுனா துன்பம் அல்லது தடை, தீயச்சம் அப்படின்னா பெரும்கேடு, கவுள்னா கன்னம், யாத்து அப்படின்னா கட்டுவது. கண்ணோட்டம் பொருள் கூறுக அழகு, அன்பு, இரக்கம். அழகு, அன்பு, இரக்கம். கண்கள் இருந்தும் குருடர்களாக கருதப்படுபவர்கள் யார் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா கண்ணோட்டம் இல்லாதவர்கள். யாருடைய நட்பை ஆராய்ந்து அறிந்து ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார். அறநெறி அறிந்து அறிவில் அறநெறி அறிந்து அறநெறி அறிந்து அறிவில் தெளிந்த, சரியாக தான் இருக்குது, நான் தான் தப்பாக இது பண்ணியிருக்கேன். அறநெறி அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சியுடையோர் நட்பினை. அறநெறி அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சியுடையோர் நட்பினை. அதுபோல் அடுத்து நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். இக்குறட்பாவில் நயம் என்னும் சொல்லின் பொருள் யாது? விருப்பம். அதுபோல் தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. இந்த குறளுக்கான பொருளை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கான எழுபது கேள்விகள் நம்ம வந்து முடிச்சிட்டோம். முடிஞ்ச அளவுக்கு தினம் தினம் கரெக்டாக ப்ராப்பராக படிங்க. நீங்கள் வந்து ஒரு சில நாள் வந்து படிக்கிறதுக்கு பயங்கர ஆர்வமாக இருக்கலாம், அன்னைக்கு வந்து நிறைய நேரம் படிங்க. ஒரு சில நாள் பயங்கர அப்செட்டாக இருக்கும், பயங்கர கடுப்பாக இருக்கும், ஏன்டா நம்ம இந்த வேலையை செய்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சில நாள் வந்து உங்களுக்கு வந்து அந்த அப்செட்டோட உச்சத்துக்கு கூட நீங்கள் போகலாம். அது எல்லாருக்கும் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணாலும் சோகமாக ஃபீல் பண்ணாலும் எப்படி இருந்தாலும் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் your emotions, எந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இருந்தாலும் தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஒரு பக்குவம் ஒரு முதிர்ச்சியும் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப கடினம். அதனால் எப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருந்தாலும், மிகவும் மகிழ்ச்சியான ஒரு சூழலாக இருந்தாலும் வருத்தமானதாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தொடர்ந்து உழைப்பு, தொடர்ந்து படிப்பு அப்படிங்கிறது மிக கடினம். முயற்சி பண்ணி பாருங்கள். Good morning, have a great day. இனிய காலை வணக்கம்.